ஹலோ வீஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி பார்த்தா நாங்கள் கொஞ்சம் பாத்திரம் வாங்குறதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து ஜெகனுக்கு போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பாத்திரம் தான் வாங்க போனோம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து தேவைப்படுற ஐட்டம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் நிறையாவே வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம், இது பார்த்தீங்கன்னா வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு ரூபா இந்த நான் வாங்கிட்டோம். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குண்டா, ஒன் ஒன்று பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு ரூபா இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னென்னு சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஊதுபத்தி குத்தி வைக்கிறதுக்கு சாமி போட்டோ முன்னாடி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா அது. இது பார்த்தீங்கன்னா வந்து ஏதோ தண்ணி ஊற்றி அது ஏதோ பூவை வந்து மிதக்க விடுவாங்களாமா, அது ஒன்று வாங்கியிருக்கேன். இது விலையை சொல்லுவாங்க, இது முப்பது ரூபா. இது பார்த்தீங்கன்னா பூந்தொட்டி, நீங்கள் ஏதாவது செடி இது வச்சுக்கலாம். இது வந்து ஒரு குட்டி பாத்திரம். இந்த பூந்தொட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு சொல்லுங்கள் விலை. இது வந்து ரெண்டு பூந்தொட்டி, எடுக்க முடியல ரைட்டாக, விலையவே காணோம். ம் இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா. அப்புறம் பார்த்தீங்கன்னா வடைச்சட்டி, சரி சாரி சல்லடை. இது பார்த்தீங்கன்னா இது இரும்பில் பண்ணியிருப்பாங்க போல இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த தண்ணி கேனை திருப்பி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்குள்ள வந்து மேலே இதை மாட்டி விட்டால் தண்ணி பார்த்தீங்கன்னா நான் ப்ரெஸ் பண்ணால் வந்து தண்ணி வெளியே வர மாதிரி. அப்புறம் ஒரு கத்தி. அப்புறம் துணி மாட்டுற ஹேங்கரு. இது என்ன விலைன்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி கிளாஸ், இது ஃபைபர் கிளாஸு. கீழே ஓட்ட பார்த்தீங்கன்னா உடையாது, ஆனால் மேலே ஏறி மிதிச்சிங்கன்னா உடஞ்சிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிங் போர்டு உட்டனில்.
அப்புறம் ஒரு சப்பாத்தி கல், கைப்பிடி காணும். கைப்பிடி பார்த்தீங்கன்னா ஏதாவது அந்த பையில் இருக்கும், வாங்கின பையில். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் ரூபா தான். எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக குவான்டிட்டியாக இருக்கும். சரி, ஸ்ட்ராங்காக வந்து குவாலிட்டியாக இருக்கும். இதில் எந்த டேமேஜ் இருந்தால் பார்த்தீங்கன்னா அப்போவே நீங்கள் மாற்றிக்கலாம். ஓகே நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.